ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Hemalatha sriramulu. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொரு பாட்டு பாடுறேன், கேளுங்க. புதுசாக பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே. மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையை ஏய்க்க நீங்கள் போடும் வேஷமா? பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையை ஏய்க்க நீங்கள் போடும் வேஷமா? மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. கண்ணிலே மின்னும் காதலை கண்டுமா சந்தேகம் எந்தன் மீதிலே. கண்ணிலே மின்னும் காதலை கண்டுமா சந்தேகம் எந்தன் மீதிலே. நெஞ்சிலே நீங்கிடாது கொஞ்சம் இன்பமே நினைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே. நெஞ்சிலே நீங்கிடாது கொஞ்சம் இன்பமே நிலைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே. பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையை ஏய்க்க நீங்கள் போடும் வேஷமா? மாசிலா உண்மை காதலி மாறுமோ செல்வம் வந்த போதிலே. கண்ணிலே மின்னும் காதலை கண்டுமா சந்தேகம் எந்த மீதிலே. கண்ணிலே மின்னும் காதலை கண்டுமா சந்தேகம் எந்த மீதிலே. உனது ரூபமே கொஞ்சம் தன்னில் வாழுதே, உனது ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே. இனிய சொல்லினால் எனது உள்ளம் மகிழுதே. உனது ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே. இனிய சொல்லினால் எனது உள்ளம் மகிழுதே. அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம், இங்கு நாம் இன்ப வாழ்வின் எல்லை காணுவோம். அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம், இங்கு நாம் இன்ப வாழ்வின் எல்லை காணுவோம். மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. மாறுமோ செல்வம் வந்த போதிலே. நன்றி, வணக்கம்.